කොමිෂන් සභා වාර්තාව භාර දෙනු ලැබූ රජය ඇතැම් ප්‍රමාණික හා අවංක හා සාධාරණ විමර්ශනයන් මොට කර දැමීමට ගත් ප්‍රයත්නය මේ විමර්ශන අවංකව ඉටු කර දෙන්නේ දෙදහස් දහනවය වසරේ පැවති ජනාධිපතිවරණයේදී පොරොන්දු වී බලයට පැමිණි පසු ඒවා කඩාකප්පල් කර දැමීමට ගත් ඇතැම් ක්‍රියාමාර්ග නිසා මේ ප්‍රහාර පිටුපස අනියම් හස්තයක් ඇතැයි යන සැකය කාටත් මතුවන්නට විය.
அன்று அந்த ஆணைக்குழு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட அரசாங்கம் நேர்மையான மற்றும் நீதியான விசாரணைகளை மழுங்கடிக்கும் நோக்கத்துடன் முன்னெடுத்த பிரயத்தனங்களும் அந்த விசாரணைகளை நேர்மையாக முன்னெடுப்பதாக இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடத்தப்பட்ட ஜனாதிபதி தேர்தலில் வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் அந்த விசாரணைகளை சீர்குலைப்பதற்கு எடுத்த சில நடவடிக்கைகளால் இந்த தாக்குதலின் பின்னணியில் கண்களுக்கு புலப்படாத சக்தி உள்ளதென்ற சந்தேகம் அனைவரிடமும் ஏற்பட்டது. ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து மக்கள் மயப்படுத்த நடவடிக்கை எடுக்காமை ஊடாக அந்த அறிக்கையின் பரிந்துரைகளை மூழ்கடிப்பதற்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னர் ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்கள் செயற்பட்டமை எம் மத்தியில் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ජනාධිපති කොමිෂන් සභාවේ වාර්තාව පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කර ජනගත කරන්නට ක්‍රියා නොකිරීම තුළ එම වාර්තාවේ නිර්දේශ ගැටගැන්වීම පාස්කු ප්‍රහාරයෙන් පසු බලයට පැමිණි ඇතැම් රජයන් කටයුතු කිරීම අප තුළ සැකය දනවන තවත් කරුණක් බවට පත් විය.
கடந்த ஆட்சியில் அந்த அரசாங்கத்தை வழிநடத்தியவர்கள் எமது கத்தோலிக்க ஆயர்கள் பேரவைக்குள் பிளவை ஏற்படுத்தி பிரச்சினையிலிருந்து நழுவிச் செல்வதற்கு மேற்கொண்ட முயற்சி மிகவும் கவலை அளிக்கும் சிறுபிள்ளைத்தனமான செயல் என அடையாளப்படுத்த விரும்புகிறேன்.
පසුගිය රජය සමයේදී එම රජය මෙහෙයවූ අය අප කතෝලික රජතුන් මණ්ඩලය තුළ ගැටීමක් ඇති කර ලාභ අමුණින් ප්‍රශ්නයෙන් පැන යන්නට උත්සාහ කළ අයුරු ඉතාමත් කනගාටුදායක බොළඳ ක්‍රියාමාර්ගයක් ලෙස අප නිර්ණය කළ මේ මවාපෑම ජාත්‍යන්තර මාධ්‍ය හරහාද ක්‍රියාවට නැංවීමේ නැති බව ලැජ්ජා සහගත හැසිරීමක් බව මෙය මා ඇතුළත්ව රජගුරු මණ්ඩලය මේ ගැන දරන්නේ එකම මතයක් වන බව මෙහිදී පැහැදිලි කළ හැකිය.
நான் உள்ளிட்ட எமது கத்தோலிக்க ஆயர்கள் பேரவை இந்த விடயத்தில் ஒரே நிலைப்பாட்டில் உள்ளோம் என்பதை தெளிவூட்ட வேண்டியுள்ளது. இந்த தாக்குதல் தொடர்பிலான உண்மையை மூழ்கடிப்பதற்கு கடந்த கால அரசியல் தலைமைகள் எடுத்த முயற்சிகளை இன்றும் செயற்படுத்தி அந்த தோல்வியடைந்த அரசியல் சக்திகளுக்கு கீழ்ப்படிந்து பல்வேறு அரச நிறுவனங்களை வழிநடத்தும் கட்டமைப்பு காணப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னர் அப்போதைய சட்டமாதிபராக செயற்பட்ட தபுலடி லிவேரா இந்த தாக்குதலின் பின்னணியில் மிக பெரும் சதித்திட்டம் உள்ளதாக தெரிவித்த கருத்தை ஒரு சதத்திற்கேனும் மதிக்காமல் அதன் பின்னர் அந்த பதவிக்கு வந்த சட்டமாதிபர் உள்ளிட்ட சட்டமாதிபர் திணைக்களமும் இந்த தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை மிகவும் மந்தகதியில் முன்னெடுத்தமையும் ஆட்சியாளர்களுக்கு நெருக்கமாக செயற்படும் போக்கும் இன்றும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படுகின்ற துணை அரசாங்கம் எவ்வளவு வலுவானது என்பது தெரிகிறது.
මේ ප්‍රහාරය පිළිබඳ සත්‍යය යටගසන්නට පසුගිය දේශපාලන නායකත්වය ගත් උත්සාහය අදටත් ක්‍රියාත්මක කරමින් පරාජිත දේශපාලනික බලවේගවලට යටත්ව විවිධ රජයේ ආයතන මෙහෙයවන මාර රාජ්‍යයක් ක්‍රියාත්මක වන බව පාස්කු ප්‍රහාරයෙන් පසු එවකට නීතිපති විභාගයට කටයුතු කළ දප්පුල ලිවේරා මහතා මහා කුමන්ත්‍රණයක් ප්‍රහාරය පිටුපස ඇතැයි කළ ප්‍රකාශය තුට්ටුව කරවත් නොසලකා හැර එම තනතුරට පසුව පැමිණි නීතිපතිතුමා මෙන් නීතිපති දෙපාර්තමේන්තුවද මේ ප්‍රහාරය සිදුවීම හා එහි කටයුතු ගැන දැක්වූ මන්දගාමී හා අවනත පාලකයන්ට ලෙන්ගතුව ක්‍රියා කිරීමේ
இந்த நிலைமையை தொடர்ந்தும் குழப்புவதற்கு சில அரசியல் தலைமைத்துவங்களின் பின்னால் சில ஊடகங்களும் செல்வதை எண்ணி நாம் மிகவும் கவலை அடைகிறோம். இவர்கள் தமக்கு கிடைத்த விசேட சலுகைகளால் அரசியல் தலைமைகளை பாதுகாப்பதற்காக தமது பத்திரிகைகள் மற்றும் ஊடக வலையமைப்புகளை பயன்படுத்தி விசாரணைகளை சீர்குலைப்பதற்கு எத்தனிக்கின்றமை தெரிய வருகிறது. இந்த கீழ்த்தரமான முயற்சியை நிராகரிப்பதாகவும் நாம் கூறுகிறோம்.
ஜனாதிபதி மிகவும் ஆர்வமாக இந்த நடவடிக்கையை நிறைவேற்றினாலும் ஒரு சில அதிகாரிகளின் மந்த கதியிலான செயற்பாடு இதற்கு இடையூறாக அமைந்துள்ளதென cardinal ஆண்டகை சுட்டிக்காட்டினார்.
ඉතා උනන්දුවෙන් මේ කටයුත්තට අතගසා ඇතත් එය මෙහෙයවීමට උසස් නිලධාරීන් කණ්ඩායමකට පවරා ඇතත් පවතින නීති පද්ධතිය හා එය ක්‍රියාවට නැංවීම භාර ඇතැම් නිලධාරීන්ගේ මන්දගාමී පැවැත්ම ඉදිරියේ ඒ කටයුතු විවිධ බාධක මැද්දේ සිදුවන තත්ත්වයකට පත් වී ඇත.
ஜனாதிபதி மிகவும் ஆர்வமாக இந்த நடவடிக்கையில் ஈடுபடுகிறார். இதனை வழிநடத்தும் பொறுப்பு உயர் அதிகாரிகள் குழுவிடம் வழங்கப்பட்டாலும் தற்போது காணப்படும் சட்டத்துக்கு அமைய அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கான அதிகாரம் காணப்படும். அதிகாரிகளின் மந்தகதியான நிலைப்பாடு காரணமாக எதிர்காலத்திலும் விசாரணைகளில் பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன.
ජනතාව විසින් මේ පවතින රජයට අවශ්‍ය තුනෙන් දෙකක බලය ලබා දුන්නේ අවශ්‍ය ලෙස ව්‍යවස්ථාමය හා නෛතික වෙනස්කම් කරමින් ශ්‍රී ලංකා දේශය ලෙයින් තෙතක ඇතැම් දේශපාලනික හා දාමරික බලවේග එළිදරව් කරමින් මිනිස් ඝාතන, අතුරුදහන් කිරීම, සුදු වෑන්, වදකහා දාන, පාතාල ක්‍රියාකාරකම්, පෞද්ගලික හමුදා ආදිය තුළින් අප ඉතිහාසයට කළු පැල්ලමක් එක් කළ අය හඳුනාගෙන ඒ අය නීතිය හමුවට ගෙනෙන්න ඉක්මනින් ක්‍රියා කරනු ඇතැයි සිතමින් පාස්කු ප්‍රහාරයේදී දීර්ඝ කඳුළු කතාවේ තවත් එක පරිච්ඡේදයකි.
மக்கள் தற்போதைய அரசாங்கத்துக்கு தேவையான மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அதிகாரத்தை வழங்கியமைக்கான காரணம் தேவையான மாற்றங்களை அரசியலமைப்பினூடாக ஏற்படுத்தி இலங்கை தேசத்தை இரத்தத்தால் ஈரமாக்கிய ஒரு சில அரசியல் சக்திகள் மற்றும் குண்டர் சக்திகளை வெளிக்கொணர்ந்து படுகொலை, காணாமலாக்கப்பட்டமை, வெள்ளை வேன் கடத்தல், சித்திரவதை கூடம், பாதாள உலக செயற்பாடுகள், தனியார் இராணுவம் ஆகியவற்றினூடாக எமது வரலாற்றுக்கு கருப்பு புள்ளி ஏற்படுத்தியவர்களை அடையாளம் கண்டு அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகள் விரைவாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதாகும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் கண்ணீர் கதையின் இந்த அத்தியாயத்தில் நீதியை நிலைநாட்டி நாட்டை தூய்மைப்படுத்துவதாயின் அந்த சட்டங்களில் மாற்றங்களை கொண்டு வர துணிய வேண்டும்.
දැනට පවතින නීති රීති යුක්තිය ඉටු කර රට පිරිසිදු කිරීම සඳහා නොසෑහේ නම් කළ යුත්තේ ඒ නීති රීති වෙනස් කිරීමට ධෛර්යවන්ත වීමයි.
இதற்காக இந்த நாட்டின் பொதுமக்கள் மிகுந்த விருப்பத்துடன் தற்போதைய அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கியுள்ளார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது.
ඒ සඳහා මේ රටේ පොදු ජනතාව ඉතා උනන්දුවෙන් පවතින රජයට සහාය දැක්වූ බව පැහැදිලිය.
இடம்பெற்ற அனைத்து ஜனநாயக விரோத மற்றும் அரசியல் ரீதியில் பயங்கரவாதிகளுக்கு துணை புரிந்தவர்களிடமிருந்து எமது சமூகத்தை தூய்மைப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு நாம் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
ඒ අනුව අපි අතිගරු ජනාධිපතිතුමාගෙන් ඉල්ලා සිටින්නේ මේ සිදු වූ සියලු ප්‍රජාතන්ත්‍ර විරෝධී හා දේශපාලනිකව ත්‍රස්තවාදයට උඩගෙඩි දුන් ක්‍රියාදාමයන්ගෙන් අප සමාජය පිරිසිදු කිරීමට ක්‍රියාකාරී වන ලෙසයි.
கௌரவ ஜனாதிபதி அவர்களே, அப்பாவிகள் ரத்தம் சிந்திய இந்த தாக்குதல் குறித்து நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் ஆறாம் திகதி நீர்கொழும்பு கட்டுவாப்பிட்டியவில் உறுதியளித்தவாறு இந்த சம்பவத்தை காலத்துடன் மண்ணுக்குள் புதையுண்டு செல்வதற்கு இடமளிக்காது இதன் உண்மையான பின்புலத்தை கண்டறிந்து தொடர்புடைய அனைவரையும் சட்டத்தின் முன் கொண்டு வருவீர்கள் என்பதே எமது ஏகோபித்த எதிர்பார்ப்பாகும்.
අතිගරු ජනාධිපතිතුමනි, මේ ප්‍රහාරයේ අහිංසකයන්ගේ ලේ හැලීම ඔබතුමන් දෙදහස් විසිහතරේ ඔක්තෝබර් හය වන දින මීගමුව හය වන දින මීගමුව කටුවපිටියේදී පොරොන්දු වූ ලෙසම කාලයේ වැලි තලාවට යටවන්නට ඉඩ නොදී මෙහි සත්‍ය පසුබිම සොයා එයට සම්බන්ධ සියලු පුද්ගලයන් නීතිය හමුවට ගෙන එනු ඇතැයි අපගේ ඒකායන බලාපොරොත්තුවයි.
அதுவே எமது பிரார்த்தனையாகும்.
மெல்கம் cardinal Ranjith ஆண்டகை ஜனாதிபதியிடம் ஏழு கோரிக்கைகளை முன்வைத்தார். பாராளுமன்ற நூலகத்திற்கு மாத்திரம் வழங்கப்பட்டுள்ள உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையை பாராளுமன்றத்திற்கு இயன்றளவு விரைவில் சமர்ப்பித்து மக்கள் மயப்படுத்துதல், மேலதிக விசாரணைகளை கண்காணித்து வழக்கு தாக்கல் செய்வதற்கான பூரண அதிகாரமுள்ள சுயாதீன அலுவலகம் ஒன்றை ஸ்தாபித்தல், ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையில் பரிந்துரை செய்யப்பட்டுள்ள அனைத்து விடயங்களையும் நடைமுறைப்படுத்தல், சேனல் போர் நிகழ்ச்சி தொடர்பில் பூரண விசாரணை நடத்துதல் மற்றும் அதன் முக்கிய சாட்சியாளரான அசாத் மௌலானா தொடர்பில் ஆழமான விசாரணை நடத்துதல் என்பன ஆண்டகையின் கோரிக்கையில் அடங்குகின்றன.
මෙම ප්‍රහාරය ක්‍රියාත්මක වීමට තුඩු දුන් සියලුම රහස් කුමන්ත්‍රණ පිටුපස තිබූ අවනීතියේ සංස්කෘතිය හා එයට උඩගෙඩි දෙන පාර රාජ්‍ය මේ රටින් ඉවත් කිරීමට අවශ්‍ය නීති රීති සම්පාදනය කර රට තුළ යුක්තිගරුකභාවය, සංහිඳියාව හා විනය ආරක්ෂා කරමින් ජනතාවගේ මානව හිමිකම් සුරැකීමට හා ශක්තිමත් කිරීමට කටයුතු කිරීම.
இந்த தாக்குதல் நடைபெறுவதற்கு உடந்தையாக இருந்தவர்கள், ரகசிய சதியின் பின்னணியில் இருந்தவர்கள் மற்றும் அதற்கு துணை புரிந்த குழுவினரை கண்டறிவதற்கு தேவையான சட்டங்களை வகுத்து நாட்டிற்குள் நீதியை மதிக்கும் வகையில் நல்லிணக்கம் மற்றும் ஒழுக்கத்தை பாதுகாத்து மனித உரிமைகளை பாதுகாத்து வலுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்தல், நாட்டில் அரசியல் அதிகாரம் உள்ளவர்கள் பிரஜைகளின் ஊழியர்களே தவிர அவர்களின் ஆட்சியாளர்கள் அல்லவென்பதுடன் தம்மை ஆட்சியில் அமர்த்திய அமர்த்தாத அனைத்து பிரஜைகளையும் பாதுகாத்து சமூகத்தில் பண்பு மற்றும் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்து ஒருபோதும் இத்தகைய வன்முறை மீள உருவாகாத வகையில் புதிய கலாசாரத்தை நோக்கி எமது நாட்டை வழிநடத்த வேண்டும்.
රට තුළ දේශපාලන බලය ඇති අය පුරවැසියාගේ සේවකයෝ මිස ඔවුන්ගේ පාලකයෝ නොවන බව තමන් පත් කළ නොකළ සියලුම පුරවැසියන් රැක බලා ගනිමින් සමාජය තුළ දැහැමි බව හා සාමය ඇති කරලීමට කිසිදා මෙවන් ප්‍රචණ්ඩකාරී තත්ත්වයක් නැවත නිර්මාණය නොවන අයුරේ නව සංස්කෘතියක් වෙත අප රට මෙහෙයවීම.